ஒன்னு பெரியாரை டேமேஜ் பண்றதுக்கு நம்ம சீமாறு, அடுத்தது தமிழ் திராவிடியன் மாடல் அதை டேமேஜ் பண்றதுக்கு நம்ம தம்பி தவெக. தம்பியை நான் பிறகு வச்சுக்கிறேன், அண்ணனை முதல்ல நான் பேசுறேன். ஒரு ஒரு பேசிக்கா அவர் சங்கி, அவருடைய மூதாதையர்கள் இந்த பிஜேபியோட மூதாதையர்கள் அப்ப நடத்தின போராட்டம் நாட்டுக்காக இல்ல மாட்டுக்காக. அப்படி இப்ப மேய்ச்சல் நிலம் என்று சொல்லி மாட்டுக்கு அக்கறைப்படுகின்ற நாம் தமிழர் சீமான் அவர்கள் ஒரு இந்த கோ அரசியல் இருக்கு இல்லையா, அது என்ன பசு அரசியல், அதை அதுக்கான கான்செப்டை உருவாக்கி இருக்காரு. பெரியாரு ரொம்ப மோசமா பேசுறாரு. தப்பு அண்ணே தப்பு. ஒரு பிராமணர் தன் மனைவி வழியாக குழந்தை பெற முடியாவிட்டால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேற ஆண்கள் வழியாக அந்த பெண் கருத்தரிப்பதை ஒத்துக்கொள்கிறது மனுசாஸ்திரம். இதெல்லாம் மனுசாஸ்திரத்தில் இருக்குது. அதை அவன் பேசுறான்னா நாம் தமிழர் சீமான் உங்களுக்கு எங்க போனுச்சு சூத்திரன், எங்க போனுச்சு உங்களுக்கு புத்தி? இது மாதிரி வந்து உடல் பசி எடுத்தால் தங்கை கூட தமைக்க கூட அப்புறம் தாய் கூட போறான்ட்டு இது பெரியார் சொல்ல. நான் யார் சொன்னா தெரியுமா? விஜயலட்சுமி சொன்னாங்க உங்களை பத்தி. தப்பா நினைக்காதீங்க, இப்ப நான் வரம்ப மீறுறேன். முக்தர் சொன்னது போல நீ எத்தனை பேரை உனக்கு கட்டக்கால சப்போர்ட்டுக்கு வச்சிருந்தாலும் பெரியாரோட ஒரு மசரை கூட புடுங்க முடியாது. இது பெரியார் மண். இது வரலாறு இருட்டடிப்பு செய்யப்பட்டதன் காரணத்தால் அவர்கள் இப்பொழுது இந்திய குடிமகன் இல்லை என்பதாக இப்போ புள்ளி விவரங்களை அவர்கள் காட்டுகிறார்கள். அப்படி அல்ல, அது அவர்களுடைய யுத்தி. அது யாரெல்லாம் இந்த காவி பாசிசத்தை எதிர்க்கின்றார்களோ அவர்களை இந்த நாட்டின் குடிமகனே இல்லை என்பதாக அவர்களுடைய இந்த நடவடிக்கை. அதை விட்டுருங்க. அதை மரியாதைக்குரிய தோழர் முக்தர் அவர்கள், அவர்கிட்ட நான் தொலைபேசியில் பேசும்பொழுதும் சரி, அல்லது அவருடைய இந்த நிகழ்ச்சிக்காக அவருடைய நேருக்கு நேர் நிகழ்ச்சி, அப்புறம் அவர் குவைத்தில் குவைத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அந்த நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். அதில் அவருடைய பொலிட்டிக்கல் கான்செப்ட் என்னங்கிறத தெரிய வந்தது. அவர் தெளிவாக தன்னை பற்றி அடையாளப்படுத்திக் கொள்கிறார். பொதுவாக சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னாக்கா, நடுநிலையாக இருக்கணும் ஊடகங்கள் அல்லது பத்திரிக்கை, இது ஒன்று. ரெண்டாவது முக்கியமானது கொள்கை. நீங்கள் இந்த விடுதலை ரெண்டு என்கிற படத்தை ஒரு திரைப்படத்தின் வழியாக சொன்னாக்க சரியாக இருக்கும். அந்த படத்தில் ஒரு வசனம் வரும், கொள்கை இல்லாத எந்த தலைவரும் ஒரு ரசிகர் கூட்டத்தை தான் வைத்துக் கொள்ள முடியும் என்பதுதான் கொள்கை வேண்டும் என்பது. தொடர் முக்தரை பொறுத்த வரைக்கும் தன்னோட கொள்கை என்பதை அதை டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அதில் அதில் என்னன்னு சொன்னாக்கா, ஆம், நான் ஒரு பெரியாரிஸ்ட், நான் ஒரு டிராவிடியன், நான் திராவிட அரசியலை ஏற்றுக்கொள்பவன், நான் ஒரு பெரியாரிஸ்ட். இதை மறுப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் இந்த இனத்திற்கும் இந்த மொழிக்கும் துரோகிகள் என்பதை அதில் அவர் டிக்ளேர் பண்ணியிருக்கார். அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முக்தர் அவர்கள் தன்னை பெரியாரிஸ்ட் என்று டிக்ளேர் பண்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆமா, அந்த பெரியார் என்பது வெறும் சொல்லல்லது. இன்னைக்கு மோடி திருச்சிக்கு வந்தார், நான் திருச்சிக்காரன், பல முறை வந்து போகின்றார்கள், தமிழ்ல பேசுறாங்க, திருக்குறள் பேசுறாங்க, என்னென்ன பண்றாங்க. கீழடிக்கு போயிட்டு வர்றாரு, ஆனா கீழடி ஆய்வை எடுத்து மூடுறாரு. இப்படி நடந்து கொண்டே அவர்கள் தமிழுக்காக அவர்கள் ஏதோ அக்கறை காட்டுவது போல என்னென்னமோ பண்ணி பார்க்கறாங்க. ஆனா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அதை தாண்டி ஏற்கனவே கோபேக் மோடி என்று கருப்பு பலூன் பறக்கவிட்ட இந்த நாடு, இந்த மக்கள், கால் உடைந்த காவி, காலுடைந்த பாஜக, இப்பொழுது ஒட்டுக்கால், இந்த அது என்ன கட்டக்கால்னு சொல்லுவாங்கல்ல சப்போர்ட்டுக்காக, அப்படி அதிமுக, தேமுதிக, பாமக, அப்புறம் நாத்தாக்கா நீத்தாக்கா என்பதாக எல்லோரும் வர்றாங்க. என்றாலும் கூட தப்பா நினைக்காதீங்க, இப்ப நான் வரம்ப மீறுறேன். முக்தர் சொன்னது போல நீ எத்தனை பேரை உனக்கு கட்டக்கால சப்போர்ட்டுக்கு வச்சிருந்தாலும் பெரியாரோட ஒரு மசரை கூட பிடுங்க முடியாது. இது பெரியார் மண், இது இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. அந்த காவிக்கு இங்கு வேலை இல்லை, இது கருஞ்சட்டை காடு, கருஞ்சட்டை காடு.
இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு.
எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு.
இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு.
எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு.
அந்த காவிக்கு இங்கு வேலை இல்லை, இது கருஞ்சட்டை காடு, கருஞ்சட்டை காடு. இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு.
எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு.
பெரியார் ஒருவர் இல்லை என்றால் பெண் கல்வி ஏது?
பெண் கல்வி ஏது?
பெரியார் ஒருவர் இல்லை என்றால் பெண் கல்வி ஏது?
பெண் கல்வி ஏது?
உன் மனு தர்ம மதில் சுவரை தடியால் உடைத்ததாரு?
தடியால் உடைத்ததாரு?
விதவை மறுமண சட்டம் திராவிட கொள்கைய வேறு.
விதவை மறுமண சட்டம் திராவிட கொள்கைய வேறு.
மெத்தாடி கிழவன் இல்லை என்றால் நாடு வெண்ணிற ஆடையோடு, வெண்ணிற ஆடையோடு. இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. எங்கள் தமிழ்நாடு,
தந்தை பெரியாரின் வீடு.
கல்லும் செருப்பும் வீசிய போதும் கலங்கா பெரியாறு,
கலங்கா பெரியாறு.
கல்லும் செருப்பும் வீசிய போதும் கலங்கா பெரியாறு,
கலங்கா பெரியாறு.
நெஞ்சில் தைத்த முள்ளை நினைத்து கலங்கி போனாரு,
கலங்கி போனாரு.
முத்திர சட்டிய கையில் சுமந்து முழங்கிய பெரியாரே,
முத்திர சட்டிய கையில் சுமந்து முழங்கிய பெரியாரு.
சூத்திரப்பட்டம் மகளே என வருந்து பிரிந்தது உசுறு, வருந்து பிரிந்தது உசுறு. இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. எங்கள் தமிழ்நாடு,
தந்தை பெரியாரின் வீடு.
திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று வீசாதே சேரு,
வீசாதே சேரு.
திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று வீசாதே சேரு,
வீசாதே சேரு.
எம் திராவிடத்தின் வலிமை என்ன முன்னோரை கேளு,
உன் முன்னோரை கேளு.
மாறாப்பு சேலையணிய நடந்தது பெரும்போரே,
மாறாப்பு சேலையணிய நடந்தது பெரும்போரே.
திராவிட மரபு ஒன்று இல்லை என்றால் சுயமரியாதை ஏது? சுயமரியாதை ஏது? இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. அந்த காவிக்கு இங்கு வேலை இல்லை, இது கருஞ்சட்டை காடு, கருஞ்சட்டை காடு. இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு.
இப்பொழுது தமிழ்நாட்டுக்குள்ள நுழைவதற்கு பெரும் தடையா இருப்பது ரெண்டு. ஒன்று திராவிடம் என்கிற கருத்து, ரெண்டாவது பெரியார். இல்லை, பெரியார் என்கிற பெரும் சுவரும் திராவிடம் என்கிற கருத்தியலும் ரெண்டு தான் தடையா இருக்குது. இது ரெண்டையும் ஒழித்தாதான் இங்கே அந்நியர்கள் நுழைய முடியும். உங்களுக்கு யாருன்னு தெரியும், அது ஒரு நிறம், அது ஒரு பிலாசபி, ஒரு கோட்பாடு, டாக்டரின். அந்த வகையில் அதற்கு பெரும் தடையாக இருப்பது இது. அவர்கள் நேரடியாக இதை அட்டாக் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. பெரியாரை அட்டாக் பண்ணி பார்த்தாங்க, அதுக்காகவே இவர் எச்சராக போன்றவர்கள்லாம் பேசுகிறாங்க. பெரியார் ரொம்ப மோசமான பேசுகிறாங்க. அதே போல் திராவிடம் எங்கே இருக்குது என்பதற்கு பெரிய உருட்டெல்லாம் உருட்டினாங்க. திராவிடம் என்பது நிலமா, திராவிடம் என்பது மொழியா, அடையாளமா, பண்பாடா? திராவிடம் என்பது நூற்றாண்டு காலமாக இல்லை, ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக எம் மக்கள் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதலுக்கு எதிராக நாங்கள் கையில் இன்னமும் வைத்திருக்கின்ற ஒரு ஆயுதம் தான் திராவிடம். இதற்கு வேற எந்த விளக்கமும் இல்லை. ஆனாலும் கூட அதை தமிழை அதற்கு எதிராக நிறுத்தி திராவிடம் என்பது ஒரு இனத்தின் வரையறை கிடையாது என்றெல்லாம் பெரிய மேதாவிகள்லாம் உருட்டி இப்போ அதை டேமேஜ் பண்ணுறது தான் அவங்களோட வேலை. அப்படி ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு அந்த அசைன்மெண்ட்டு. ஒன்று பெரியாரை டேமேஜ் பண்ணுறதுக்கு நம்ம சீமாறு, அடுத்தது தமிழ் திராவிடியன் மாடல் அதை டேமேஜ் பண்ணுறதுக்கு நம்ம தம்பி தவெக. தம்பியை நான் பிறகு வச்சுக்கிறேன், அண்ணனை முதல்ல நான் பேசுகிறேன். அவர் பெரியாரை பற்றி என்ன சொல்கிறார், முதல்ல அவரை பற்றி நம்ம புரிந்து கொள்ளணும். ஒரு ஒரு பேசிக்காக அவர் சங்கி. ஆமாம், ஏன்னாக்கா எந்த மாட்டு அரசியலை வைத்து அக்லக்கையும் பெகலுக்கானையும் கொன்றார்களோ, சாலையில் அடித்தே கொன்றார்களோ, அதற்கான ஒரு கருத்தியல் அடித்தளத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. அங்கே கோரக்ஸா, அங்கே பசு பாதுகாப்பு என்பதால் அந்த கருத்து உருவாக்கப்பட்டது. இதற்கு பதிலாக வேற மாதிரி சொல்றாரு, மாடு மேய்ச்சல் நிலம், மாட்டின் மீது மாட்டின் மீது அக்கறை. நான் ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்டவன். நான் டாஸ்மாக் பாடும் பொழுது அக்கம் பக்கமாக இன்னொரு வழக்கு என் மேலே தொடுக்கப்பட்டது. அது என்ன தெரியுமா? பழங்குடி மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை வனவிலங்கு பாதுகாப்பு சரணாலயத்தின் மூலமாக இழக்க நேர்ந்தது. கொடைக்கானல் நான் போராடினேன். மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு நிலம் இல்லை, வனவிலங்கு பாதுகாப்பு என்று சரணாலயம் வந்த பொழுது அதற்கு எதிராக நான் போராடினேன். அதற்கு என் மீது பதியப்பட்ட வழக்கு என்ன தெரியுமா? இது one twenty four A, one twenty four sedition, இது ஒன் டுவெண்ட்டி இந்தியாவுக்கு எதிராக போர், இந்தியாவுக்கு எதிராக போறான் என்கிற வழக்கு பதியப்பட்டு அது திராவிட முன்னேற்ற கழக அரசால அது குவாஷ் செய்யப்பட்டது. அது அப்படி வனவிலங்கு வனவிலங்கு சரணாலயம் வந்த பொழுது அதற்காக எங்க போயிருந்தார் அவர்? நீண்ட காலமாகலையே, அவர் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, அதற்காக எது செய்யலை. இப்போ மாட்டுக்காக மாட்டுக்கு மேய்ச்சல் நில வேண்டும். இதுதான் ஆங்கிலேயர் காலத்துல காலனி ஆதிக்கத்துக்கு எதிராக மக்கள் போராடினார்கள். அப்பொழுது ஆர்எஸ்எஸ் அவருடைய மூதாதையர்கள், இந்த பிஜேபியோட மூதாதையர்கள் அப்ப நடத்தின போராட்டம் நாட்டுக்காக அல்ல, மாட்டுக்காக. உங்களுக்கெல்லாம் வரலாற்றை புரட்டி பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் உண்டு. அப்படி இப்போ மேய்ச்சல் நிலம் என்று சொல்லி மாட்டுக்கு அக்கறைப்படுகின்ற நாம் தமிழர் சீமான் அவர்கள் ஒரு இந்த கோ அரசியல் இருக்கு இல்லையா, அது என்ன பசு அரசியல், அதை அதுக்கான கான்செப்டை உருவாக்கிட்டு இருக்காரு அவர். பெரியார் ரொம்ப மோசமா பேசுறாரு. தனக்கு உடல் பசி எடுத்தால் தன்னுடைய உறவினர்கள் பெண்கள் யார்கிட்ட வேணாலும் போகலாம் என்று அவர் சொல்றாரு. அவர் தப்பு அண்ணே, தப்பு. நீங்க நல்லா படித்து பாருங்க மனுசாஸ்திரத்தை. எனக்கு கொஞ்சம் மனுசாஸ்திரத்தை அதை தமிழாக்கம் பண்ணி கொஞ்சம் படிச்சிருக்கிறேன். சூப்தா மத்தாம் பிரமத்தாம் வாரகொய்ய துரபகச்சதி பைசாச பிரதிகோஷ்டம்னு இருக்குது. நீங்க பெரியாரு நமக்கு உடல் பசி ஏற்பட்டால் எந்த பெண்களை வேணாலும் நீங்க உறவு கொள்ளலாம் என்று தப்பா பேசுறீங்க. அதற்கு பதிலாக மனு சாஸ்திரத்தை தான் அது இருக்குது. சூப்தாம் மத்தாம் பிரமத்தாம் வாரகொய்ய துரோபகச்சதி பைசாச பிரதிகோஷ்டம். அதாவது ஒரு பெண், சூத்திர பெண் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவளோட விருப்பம் இல்லாமல அவ கூட உறவு கொண்டு விட்டு அவள் எழுந்த பிறகு நான் உன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பது பைசாச பிரதிகோஷ்டம். அது திருமண முறையில் ஒரு எட்டாவது திருமண முறை. அது இது மனுசாஸ்திரம் சொல்லுது, பெரியார் சொல்லல. அபத்ரா குர்வனங்கா தாதேவரம் புத்திரகாமேயா ஸ்பிண்டம் வாசகோத்திரம் வாக்கிரதாம யக்தம் ருத்ராவிரதம் அப்படின்னு இருக்குது. அதாவது இது பார்ப்பன குலத்தில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முறை அது. அதாவது ஒரு பிராமணர் தன் மனைவி வழியாக குழந்தை பெற முடியாவிட்டால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேற ஆண்கள் வழியாக அந்த பெண் கருத்தரிப்பதை ஒத்துக்கொள்கிறது மனுசாஸ்திரம். இதெல்லாம் மனுசாஸ்திரத்தில் இருக்குது. அதை அவன் பேசுறான்னா நாம் தமிழர் சீமான் உங்களுக்கு எங்க போணுச்சு சூத்திர? நீங்க எங்க போணுச்சு உங்களுக்கு புத்தி? நீங்க சொல்றீங்க பெரியார் சொன்னாராம் இது மாதிரி வந்து உடல் பசி எடுத்தால் தங்கை கூட தமைக்க கூட அப்புறம் தாய் கூட போறான்ட்டு. இது பெரியார் சொல்ல, ஆனா யார் சொன்னா தெரியுமா? விஜயலட்சுமி சொன்னாங்க உங்களை பத்தி. இந்த பாட்டு பாடுறேன் கேளுங்க. கட்சி தொடங்குறப்போ உனக்கு தேவை பெரியாரு, கட்சி தொடங்குறப்போ உனக்கு தேவை பெரியாரு, ஈழம் கதையைய முடிச்சு புட்டு புலிகள் ஆதரவு, பச்சோந்திய தோத்து விடும் நாளைக்கு ஒரு கலரு. இப்போ அவர் எடுத்துருக்க கலர் வந்து எகென்ஸ்ட் பிஜேபி, எகென்ஸ்ட் பெரியார். அவரோட இது வியாபாரம் அது. ஈழம் ஈழம் அப்புறம் வேற. இப்போ பெரியார் வயலேட் பண்றது இப்போ எடுத்திருக்க அவதாரம் அது. பச்சோந்திய தோத்து விடும் நாளைக்கு ஒரு கலரு, சீமான் பெரியார தொடக்கிறதுக்கு சீமான் பிஜேபிக்கு விளக்கமாறு, சீமான் பிஜேபிக்கு விளக்கமாறு, பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியது, உன் பெர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை,
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை, உன் பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவ சாக்கடை.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை, உன் பெர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை, உன் பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவ சாக்கடை.
மாறாப்பு சேலை அணிய, மாறாப்பு சேலை அணிய வரி விதிச்ச ஆரியத்தை,
வரி விதிச்ச ஆரியத்தை
எதிர்க்க தாண்டா எடுத்தாரு ஆயுதமா திராவிடத்தை, பெரியார் ஆயுதமா திராவிடத்தை.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவ சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவ சாக்கடை.
கட்சி பேரை உனக்கு தந்தது ஆதித்தனாரு,
ஆதித்தனாரு.
அதுக்கு ரெக்கமண்டு குருமூர்த்தி ஆடிட்டரு,
ஆடிட்டரு.
ஆடிட்டருக்கு உனக்கு என்னப்பா லிங்க்?
அட என்னப்பா லிங்க்?
அட அண்டர் கிரவுண்டில் நடந்தது this something, அட அண்டர் கிரவுண்டில் நடந்தது சம்திங். ஓனாம் தமிழர் கட்சி bakery dealing, Vadivel bakery dealing.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவ சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவ சாக்கடை.
இதுக்கு மேல ரொம்ப வேண்டாங்க, ஒரு நாலஞ்சு ஸ்டான்ஸாக இருக்குது. யூடியூப்ல இருக்க ஒத்தி செய்வு, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த சபைக்கு அது வந்து போதுமானதுன்னு நினைக்கிறேன்.